தெரிந்து கொள்வோம். செல்போனை முதன் முதலில் தயாரித்த நிறுவனம் எது? Nokia, Motorola, Samsung. விடை மோட்ரோலா. இந்தியாவில் தேர்தலுக்கான மை தயாரிக்கும் இடம் எது? மைசூர், கல்கத்தா, மும்பை. விடை மைசூர். தாஜ்மஹால் எதனால் கட்டப்பட்டது? சிமெண்ட், கூழாங்கல், செங்கல். விடை கூழாங்கற்கள். தக்காளி தோன்றிய இடம் எது? Ireland, India, Finland. விடை அயர்லாந்து. தேளுக்கு எத்தனை கண்கள் உண்டு? பத்து, நான்கு, இரண்டு. விடை பத்து.